Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். எல்லாரும் காந்திமதி அப்பத்தாவோட பிறந்த நாளைக்கு கிளம்புறதுக்காக முத நாள் நைட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோமதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் என்ன புடவை கட்ட போறீங்க? இன்னைக்கு எங்க அம்மாவோட பிறந்த நாள், கல்யாணத்துக்கு போறது மாதிரி அவ்வளவு அலங்காரத்தோட தான் நான் வருவேன். எனக்கே அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. என்னைய யாராலும் தடுக்க முடியாது. எங்க அண்ணன் முத்துவேல் கூட எங்க அம்மாவோட பிறந்த நாள்ல வந்து கலந்துக்கிறட்டும்னு சொல்லிட்டாராம். சுகன்யா வந்து சொன்ன உடனேயே தலா கால் புரியல. எங்க அண்ணன் என்ன வரலான்னு சொல்லிட்டாரா, அம்புட்டு சந்தோஷமா இருக்கு அப்படி கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜி நீயும் தான் கிளம்பு. தங்கமயிலு நல்ல கல்யாண புடவை எடுத்து கட்டிக்கோ, எல்லா நகையும் போட்டுக்கோ, அப்பதான் எங்க வீட்டு பெருமைய ஊரு முழுக்க காட்ட முடியும். பெரிய ஊர்வலமாவே போவோம். கிஃப்ட் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஊரே மெச்சுற அளவுக்கு நடந்தே போவோம் இங்க இருந்து கோயிலுக்கு அப்படி கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போடுது. என்னத்த சொல்றீங்க? எதுக்காக அம்புட்டு நகையெல்லாம் போட வேணாம் அத்தை, அதெல்லாம் நல்லா இருக்காது, நான் இப்படியே வரேன் அத்தை. இங்க வாரு தங்கமயிலு, ராஜி ரெண்டு பேருமே கேட்டுக்கோங்க. மீனாக்கும் நான் இதைத்தான் போன் பண்ணி சொன்னேன். எல்லா நகையும் போட்டுக்கிட்டு பாண்டியன் குடும்பம் எப்படி இருக்காங்கன்னு காமிக்கணும். பாண்டியன் குடும்பத்தோட மருமகள்க எவ்வளவு நகை போட்டிருக்காங்கன்னு ஊரே வாயில கை வைக்கணும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா போகணும் தங்கமயிலு அப்படி கோமதி சொல்றாங்க. தங்கமயிலு பதட்டத்தோடயே ரூமுக்குள்ள போறாங்க. சரவணனும் போறான். என்ன என்ன மூஞ்சியெல்லாம் மாறி போச்சு, இதுல ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணலான்னு யோசிச்சிருக்கியோ? ஏன் மாமா அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க போங்க, நான் எங்க அம்மா கிட்ட போன்ல பேச போறேன். அம்மா உன் பொண்ணு என்ன ரகசியம் பேசுறீங்க? ஒரு நாள் இரு, நீ மாட்டுவேல அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு வெளியில வந்துடுறாரு. தங்கமயிலு அவங்க அம்மாக்கு கால் பண்ணி, மா போச்சுமா போச்சு, நான் மாட்ட போறேன். என்னடி என்ன சொல்ல வர்ற? இல்லம்மா, நாளைக்கு காந்திமதி அப்பத்தாவோட பிறந்த நாளாம், அதுக்காக வீட்டுல இருக்க எல்லாரும் கிளம்புறாங்க. இருக்கிற தங்க நகை எல்லாத்தையும் போட்டுட்டு வர சொல்லி கோமதி அத்தை சொல்லிருக்காங்க. ஏ உன்ட்ட நகையெல்லாம் நல்லா தானே இருக்கும்? என்னம்மா சொல்ற? பாதி நகை கருத்து போயிடுச்சு, எப்படிம்மா நான் போட்டுட்டு வர முடியும்? தங்கமயிலு அப்படின்னா ஒண்ணு செய், நானு உங்க அப்பாவை வீட்டுக்கு அனுப்புறேன். உன் நகையை எல்லாத்தையுமே உங்க அப்பா கிட்ட ஒரு பையில போட்டு கொடுத்து அனுப்பு. அத பாலிஷ் போட்டுட்டு உங்க அப்பா கிட்டே திருப்பி கொடுத்து அனுப்பிடுறேன். ஏண்டி கடையில இருக்கிற அந்த விஷயத்தையே மறைச்சு உங்க அப்பா டெய்லி 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு வராரு. வீட்ல இருந்து உன்னால சமாளிக்க முடியாதா? இப்ப தாண்டி என் புருஷனை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Pandian Stores கடையில இருந்துட்டு டெய்லி வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானு பாக்கெட்ல 500 ரூபாய் எடுத்துட்டு வந்துடுறாரு. வீட்டுல இன்னைக்கு கஷ்டமே இல்லடி. நீ என்னன்னா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க. உங்க அப்பா ரொம்ப தந்திரமா தான் வேலை செய்யறாரு, நான் அவரையே அனுப்பி விடுறேன். மா மா வேணாமா, மிந்தியே ஒரு தடவை நகையை எடுத்துட்டு போய் திருடன் எடுத்துட்டான்னு சொல்லி பழி போடலான்னு சொல்லி எல்லா திட்டமும் போட்டு எதிர்த்த வீட்டுல போய் மாட்டிக்கிட்டு கட்டி போட்டு அடிச்சு அசிங்கப்படுத்துனாங்க. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏ அதெல்லாம் அன்னைக்குடி. இன்னைக்கு உங்க அப்பா ரொம்ப தந்திரமா உங்க வீட்டுக்கே வந்து உன் மாமனார் முன்னாடியே தெளிவா பேசிட்டு வாங்கிட்டு வருவார் பாரு. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் உங்க அப்பாக்கு. அப்படி தங்கமயில் அம்மா சொல்றாங்க. தங்கமயிலும் என்னமோ நீ என் வாழ்க்கையில விளையாட போறேன்னு நல்லா தெரிஞ்சு போச்சுமா. தங்கமயில் அம்மா சொன்ன மாதிரியே தங்கமயிலோட அப்பாவை வீட்டுக்கு அனுப்புறாங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே, வாங்க சம்மந்தி, என்ன கடைக்கு தானே வருவீங்க, இங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? இல்ல என் பொண்ணு தங்கமயில பாக்கலான்னு வந்திருக்கிறேன். என்ன புதுசா இருக்கு, தேனும் தங்கமயில் கடைக்கும் வருது, இப்ப என்ன வீட்டுக்கு வந்து பார்க்க வேண்டியிருக்கு? அட அது இல்லைங்க மாப்பிள்ள, தங்கமயில ஏதோ ஒரு விஷயம் சொன்னா கொலுசுக்கு பாலிஷ் போடணும்னு சொல்லிட்டு அழுக்கா இருக்குன்னு அதை தான் வாங்கிட்டு போய் பாலிஷ் போட்டு கொடுத்துடலாமேன்னு வந்திருக்கேன். நீங்க கிளம்புங்க மாப்பிள்ள, நான் தங்கமயில்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு தங்கமயில் அப்பா சரவணன்ட்ட சொல்லி அனுப்பிடுறாங்க. கோமதியும் கிச்சன்ல ஒரு வேலை இருக்குன்னு போயிடுறாங்க. தங்கமயில் அப்பா, மா எடு, இதுதான் நேரம், சரியான நேரம், வீட்டுல ஒருத்தருமே இல்ல, உன் நகையை பூரா எடுமா, நான் அப்படியே கொண்டு போய் கடையில கொடுத்து பாலிஷ் போட்டு எடுத்துட்டு வந்துருவேன். பா சொதப்பிடாதப்பா, யாருக்கிட்டையும் மாட்டிக்கிறாத, என்னோட வாழ்க்கையே இதுலதான்ப்பா இருக்கு அப்படின்னு அழுதுகிட்டே தங்கமயில் நகை பைய குடுக்கறாங்க. தங்கமயிலோடப்பா குடுமா பைய அப்படின்னு வாங்கிட்டு வராரு. கோமதி அப்பைன்னு பார்த்து, என்ன சம்பந்தி பையில என்ன என்ன தங்கமயிலு அப்பா கிட்ட கொடுத்து அனுப்புற, உன் தங்கச்சிக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புறியா? ஆமா அத்தை, என் தங்கச்சிக்கு தான், என்கிட்ட வேண்டாத துணி இருந்துச்சு, அதை தான் கொடுத்து அனுப்புறேன், நீ கிளம்புப்பா, நீ கிளம்பு அப்படின்னு தங்கமயில அனுப்பி விடுறாங்க. தங்கமயிலோட அப்பாவும் வேகமா போய் நகை கடையில பாலிஷ் போடுறதுல பாலிஷ் போட்டு வைங்க, நானு ஒரு மணி நேரத்துல வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு தங்கமயில் அப்பா குடுக்குறாரு. நீங்க எங்க வேலை பாக்குறீங்க? நானா? என்ன தெரியாதா உங்களுக்கு? பாண்டியன் ஸ்டோரு மாணிக்கம்னு கேட்டா ஊரே சொல்லும். Pandian Stores என் சம்மந்தி தான், நான் அங்கதான் கல்லாலேயே உட்காந்துருப்பேங்க, கண்டிப்பா ஒரு மணி நேரத்துல வந்து வாங்கிக்கிறேன், எல்லாத்துக்கும் கிளீனா பாலிஷ் போட்டு வச்சிருங்க அப்படின்னு தங்கமயில் அப்பா சொல்லிட்டு மளிகை கடைக்கு வந்துடுறாரு. கடையில தங்கமயில் அப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கடைக்கு கிளம்புறாரு. அந்த நேரம்னு பார்த்து இந்த சைட பாலிஷ் கொடுத்த நகை கடைக்காரரு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கடைக்கு வராரு. சரவணனும் பாண்டியனும் கடையில இருக்காங்க. எங்க இது Pandian Stores தானே, இங்க மாணிக்கங்கிறது? ஆமா எங்க சம்மந்தி தான். என்ன விஷயம்? எங்க பித்தாள நகையெல்லாம் பாலிஷ்க்கு கொடுத்திருந்தாருங்க, அதுதான் பாலிஷ் போட்டாச்சு, காசு இன்னும் கொடுக்கல, நீங்க கொடுத்தீங்கன்னா நகையை கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு போயிடுவேன். என்னங்க சொல்றீங்க? ஏன் சம்மந்தி எதுக்கு நகையை பாலிஷ் போடணும்? அவர் மகளை கட்டி கொடுத்த இடத்துல ஏதோ விசேஷம் இருக்கான், அதுக்கு போட்டுக்கிறதுக்காக பல பலன்னு இருக்கணும்னு சொல்லி நல்லா பல பலன்னு பாலிஷ் போட்டிருக்கேங்க, காசு கொடுத்தீங்கன்னா கிளம்புவேன். இல்லங்க, ஏன் சம்மந்தி அப்படி கொடுத்திருக்க மாட்டாரு. அட அவரு மூத்த பொண்ணை கட்டி கொடுத்த இடத்துல இம்புட்டு நகை போட்டாராம், எல்லாம் கருத்து போச்சான், கிட்டத்தட்ட ஒரு 80 சவரன் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போதே சரவணன் பாயிண்ட புடிச்சிடறாரு. என்னங்க சொல்றீங்க? அப்படின்னா அத்தனை கவரிங்கா? ஆமாங்க, இந்த பையில இருக்க எல்லாமே கவரிங் தான். பாலிஷ் போடத்தான் மாணிக்கம் கொடுத்தாரு. யாரு விட்டுன்னு சொன்னாரு? அவர் பெரிய பொண்ணோட நகைன்னு தான் சொன்னாரு. அப்பன்னா சரி, காசு அந்த ஆளே கொண்டு வந்து கொடுப்பாரு, நகையை என் கையில கொடுத்துட்டு நீங்க கிளம்புங்க அப்படி கோவத்தோட சரவணன் சொல்லிட்டு நகைப்பைய வாங்கிக்கிறாரு. என்னடா சரவணா? பா பாத்தீங்களாப்பா, எல்லாமே கவரிங் நகை போட்டிருக்காங்க. இது எல்லாமே தங்கமயிலோட நகை தான்ப்பா. கல்யாணத்தன்னைக்கு இதே தான் போட்டிருந்தா. அப்படின்னா எல்லாமே கவரிங் தான்ப்பா. டேய் இருக்காதுடா, ஏதோ ஏதாவது நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிறாத. சம்மந்தி வரட்டும் கேப்போம். தங்கமயில அப்படிப்பட்ட புள்ள இல்லல்லடா, நல்ல புள்ளடா. பா போங்கப்பா, எல்லாமே வெள்ளந்தியா யோசிச்சுட்டு இருக்கீங்க. அவங்க பேசுற எல்லாமே பொய் தான்ப்பா. படிச்சோன்னு சொல்லி. டேய் அப்படியெல்லாம் இருக்காதுடா. என்னதான் அப்பா அம்மா பொய் சொன்னாலும் தங்கமயிலு பொய் சொல்லாதுடா. தங்கமயிலு படிச்ச புள்ள இல்ல, படிச்சவங்களுக்குன்னு ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும்லடா. அதனால தங்கமயில் பொய் சொல்லாது. இது கவரிங் நகையா இருந்தா கூட நாசுக்கா உங்ககிட்டயோ என்கிட்டயோ சொல்லி இருக்கும்ல. பா அவ படிச்சவளே கிடையாதுப்பா. 12வது படிச்சவளை MA லிட்ரேச்சர்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க. என்னடா சரவணா சொல்ற? தங்க நகை கவரிங்கா இருந்தா கூட கவலைப்பட மாட்டேன்டா. ஏன்னா நான் ஒரு நகை கூட வரதட்சணையா வேண்டான்னு சொன்னவன். ஆனா தங்கமயில் படிக்கலையா? ஆமாப்பா, தங்கமயில் படிக்கல. டேய் நீ சொல்றதை என்னால நம்ப முடியலையே. பா ஸ்கூல்ல வேலைக்கு சேர்த்து விட்டீங்கல்ல, அங்க சர்டிபிகேட் கேட்டாங்க, சர்டிபிகேட் தொலைஞ்சு போச்சு, எழுதி கொடுத்திருக்கோம், கிடைக்கல, ஏதேதோ பொய் சொன்னாங்க. கடைசி அவ ஹோட்டல்ல சர்வரா வேலைக்கு போனாப்பா. அத நானே கண்ணால பாத்துட்டு அங்க இருந்து திட்டி கூட்டிட்டு வந்தேன். சர்டிபிகேட்டை தேடும் போதுதான் அவ காலேஜே படிக்கல, 12வதோட நிறுத்திட்டாங்கன்றது விஷயமே தெரிஞ்சிச்சு. என்னடா சொல்ற? இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சதுதான்ப்பா. எனக்கு தெரியாம நிறைய பொய் இருக்கு. எனக்கு தெரியாத பொய்யில இந்த நகை ஒண்ணுப்பா. இன்னைக்கு அதுவும் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லப்பா, படிக்கலன்ற கோவத்துல அவங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டேன். இனிமே நீங்க வராதன்னு சொல்லிட்டு விட்டேன். நம்ம வீட்டுக்கு வரணுன்றதுக்காக குழந்தைய காரணமா காட்டி நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கப்பா. அதுவும் ஒரு பொய் தான். எல்லாமே அவங்க திட்டம் போட்டு செய்யற பொய். இதுல அவங்க அப்பா அம்மாவும் உடந்ததான் அப்படின்னு சரவணன் வருத்தத்தோட அழுதுகிட்டே சொல்றாரு. பாண்டியனுக்கு வருதே கோவம். சரவணனையும் கூட்டிக்கிட்டு நேரா வீட்டுக்கே போறாரு. பாண்டியன் நேரா தங்கமயில் கிட்ட போய், ஏமா தங்கமயிலு, உன் நகையெல்லாம் இருந்துச்சுல எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும் போது கோமதி கேக்குறாங்க, எதுக்கு இப்போ தங்கமயில் நகை? அரசிக்கும் அதே மாடல்ல செய்யணும்னு நினைச்சேன், எடுத்துட்டு வாமா அப்படி கேட்கும் போது தங்கமயிலு கைய காலை பிணைஞ்சுக்கிட்டு, இல்ல மாமா அது வந்து இப்போ இல்ல, அது வந்து ஏமா இங்கதானே வச்சிருந்த, லாக்கர்ல கூட வைக்கல, அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கோமதியும் கேக்குறாங்க. இல்ல அத்த, அது வந்து இப்போ எடுக்க முடியாத அத்த, ஏன்னா அது அப்பா கிட்ட இருக்குதுமா. தங்கமயிலோட நகையெல்லாம் அப்பா வச்சிருக்காங்க, எல்லாம் கவரிங் நகையை பாலிஷ் போடுற ஆளு கொண்டு வந்து கொடுத்தாரு. தங்கமயிலு எல்லா விஷயமும் அப்பாக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சரவணன் சொல்றாரு. தங்கமயிலோட அப்பா பதறிக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வர்றாரு. இல்லம்மா தங்கமயிலு நகை கடைக்காரன் கடைக்கே கொண்டு வந்து நகையெல்லாம் கொடுத்துட்டானாம்ல, ஏன் சம்பந்தி நீங்க அதெல்லாம் வாங்குனீங்க? யோ, பொய் சொல்லி மகளை கட்டி கொடுத்துட்டு இப்ப என்ன வந்து அதட்டிக்கிட்டு இருக்க? உன் வாயில இருந்து உண்மையே வராதாயா? எப்ப பார்த்தாலும் பொய் தான் சொல்றீங்க. 12வது படிச்ச பிள்ளைய MA லிட்ரேச்சர்னு பொய் சொல்லிருக்கீங்க. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு அடிச்சு துரத்துறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.